ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட மூணாவது பாப்பாவுக்கு இன்றைக்கி பர்த்டே. அவங்க வந்து saree தான் கேட்டிருந்தாங்க. அதனால் என்கிட்ட இருக்கிற ஒரு புது saree தான், அதை வச்சு அழகாக அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு நான் அந்த சாரியை வந்து சின்னதாக கட் பண்ணி அழகாக தைச்சிருக்கேன். நம்ம கடையிலலாம் வாங்க போனால் இந்த saree எப்படி பார்த்தாலும் குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் இல்லாமல் வாங்கவே முடியாது. அதுவும் அவங்க வந்து ரெடிமேடாக தரமாட்டாங்க, நம்ம தான் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஆனால் இது நம்மளே தைச்சது. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல எவ்வளோ அழகாக கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்லேயே கொடுத்த ஒரு இமேஜில் பார்த்துருப்பீங்க, பாப்பா saree வேர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த saree. மற்ற ரெண்டு பாப்பாவும் எனக்கும் saree வேணும் தச்சு தாங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு பர்த்டேன்றதால அவங்களுக்காக ஸ்பெஷலாக தைச்சது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னோடய சிஸ்டர் என்னோட பர்த்டேக்கு இந்த saree gift பண்ணாங்க. நான் அதை கட்டவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். வச்சுருந்து இப்போ அந்த saree பார்த்துட்டு என் சின்ன பாப்பா எனக்கு தைச்சு தாங்கன்னு சொன்னாங்க. நான் தைச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஈஸியாக வந்து ஒரு சாரிலேயே வந்து அவளுக்கு சின்னதாக saree தைச்சிட்டு மற்ற ரெண்டு பாப்பாவுக்கு குட்டி ஃப்ராக் தைச்சிட்டு எனக்கு ஒரு டாப்பும் தைக்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ துணி இருந்துச்சு அதில். நம்ம இப்போது 4 பேருக்கு, எங்கள் 4 பேருக்குமே ஒரு மாதிரி ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கடையில் போய் வாங்கினா எப்படி பார்த்தாலும் ஒரு 3000 இல்லாமல் வாங்கவே முடியாது. ரொம்ப சிம்பிளாக அழகாக நான் வந்து தைச்சிட்டேன். ஒரே சேரீயில் மேக்ஸிமம் ஒரு 500 தான் செலவு பண்ணியிருப்பேன் எங்கள் 3 4 பேருக்கும் இந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறதுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பாருங்கள். நானுமே அந்த டாப் போட்டிருந்தேன், பாருங்கள் நல்லா இருக்கா வீடியோவை பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எவ்வளோ ஆகும் என்னென்னு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பாப்பாவோட வியூ இதுதான், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அழகாக பிரின்சஸ் மாதிரி இருக்காங்க. Thank you.